ச்சே, ஒரு வாரமா ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கா. எங்கதான் போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. மணி ராத்திரி 12 மணிக்கிட்ட ஆக போகுது. நடு சாமத்துல என்னை இப்படி புலம்ப வச்சுட்டாளே. என் தம்பி அங்கிருந்து போய் 2 மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இன்னும் அரை மணி நேரத்துல அவளை தர தரன்னு இழுத்துட்டு வரேங்கான்னு போன் பண்ணி சொன்னா இன்னும் ஆளை காணல. இன்னைக்கு அவ வரட்டு. ஊர்க்காரங்க கிட்ட எல்லாம் எப்படி எல்லாம் நான் பதில சொல்லி வச்சு சமாளிச்சு வச்சிருக்கேன். ஊருக்குள்ள மதிப்பா இருந்த என்ன அசிங்கப்படுத்துறதுக்குனே இவ வீட்டை விட்டு ஓடி போயிருக்கா. இன்னைக்கு அவ வரட்டும், அவ கையையும் காலையும் முறிச்சு அடுப்புல வச்சு போடுவேன். எவ்வளவு தைரியம் இருந்தா இவ வீட்டை விட்டு ஓடி போயிருப்பா. ஒரு வாரமா நானும் ஆளை காணலையேன்னு எங்கெல்லாம் தேடி இருப்பேன். இன்னைக்கு என் தம்பி கையில வசமா மாட்டினேலடி. வீட்டுக்கு வா, உன்னை அப்புறம் பாத்துக்கிடுதம்பி. சே, நேரம் வேற போயிட்டே இருக்க, மனசு வேற படபடான்னு இருக்கு. என் தம்பி அவளை பிடிச்சானா இழுத்துட்டு வாரானான்னு தெரியலையே.
ஏக்கா ஏக்கா கதவை தோறக்கா.
என் தம்பி வந்துட்டா.
ஏக்கா கதவை தோறக்கா.
இன்னும் வாரேன் தம்பி, வாரேன் வாரேன்.
வா வீட்டுக்குள்ள
வேண்டாம் மாமா, நான் வரல.
வான்னு சொன்னேன்.
தம்பி நீ இந்த பக்கம் வா, நான் அவளை பாத்துக்கிறேன். வீட்டுக்குள்ள வாடி. எம்மா எம்மா வேண்டாமா, வான்னு சொன்னேன். இல்லன்னு செவுட்டு அடிச்சு பேத்துறோம் பாத்துக்க. பெரிய இவளாட்டி நீ, உனக்கு வாசல்ல வச்சு ஆரத்தி எடுத்தாதான் வீட்டுக்குள்ள வருவியா? என்னடி நடிப்பு நடிச்சுக்கிட்டு நீல கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நிக்க? திமிரு பிடிச்சவளா, எவ்வளவு தைரியம் இருந்தா யாரும் இல்லாத நேரமா பார்த்து வீட்டை விட்டு ஓடி போயிருப்ப. எம்மா எம்மா, எத்தனை நேரமா நான் உன்கிட்ட சொன்னேன் எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு, நீதான் கேட்கவே இல்ல. அதுக்கு வீட்டை விட்டு ஓடி போயிருயாடி. எங்கடி அந்த பையன்? அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அவன் கையை கால முறிச்சு அடுப்புல வச்சு விடுவேன். எவ்வளவு தைரியம் இருந்தா நீ அவன் கூட ஓடி போயிருப்ப, அவன் உன்னை இழுத்துட்டு போயிருப்பான். இல்ல மூக்காண்டி, எங்கெல்லாம் இருந்தா இவ?
ஏக்கா நம்ம பக்கத்து ஊருன்னு சொன்னோம்லக்கா, அங்க ஒரு வீட்டுல இருந்தாக்கா.
எவட்டி அவ? எவ வீட்ல போய் நீ இருந்த?
நல்ல கேளுக்கா, அங்க 2-3 பேர் கிடக்காளுவ பாத்துக்க, அவளு கூட தான் இவ இருந்திருக்கா. அங்க ஒரு பொம்பளை இருக்காக்கா, அவளை பார்த்து மைனி மைனின்னு உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கா. நான் இவளை பார்த்த உடனே வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா இவ உடனே சத்தம் போடுதா, என் மைனி என்ன காப்பாத்துங்க, என் மைனி என்ன காப்பாத்துங்கன்னு என்ன சத்தம் போட்டு கிடந்தா தெரியுமா? அதுக்கு ஏத்த மாதிரி நான் அந்த பொம்பளை ஓடியே வந்து என்னமோ சொந்த சம்மந்திகாரியை காப்பாத்துற மாதிரிதான் ஓடியே வந்தா பாத்துக்க.
என்ன சொல்லுத? அவ இவள காப்பாத்த வந்தாளா? 4 அடி அவளுக்கு போட்டுட்டு இவள தூக்கிட்டு வர்றதுக்கு இல்ல, இங்க வந்து நின்னு சொல்லிட்டு கிடக்க.
ஏக்கா நீ சொன்ன மாதிரிதான் அவளுக்கு 4 அறைய கொடுத்துதான் இவளை தூக்கிட்டு வந்தேன்.
அதானே பார்த்தேன், என் தம்பி மூக்காண்டினா சும்மாவா? எவட்டி அவ? மைனி பைனின்னு கிடந்தியா? அடிக்காதம்மா, எம்மா, அடிக்காதம்மா, சொல்றத கேளும்மா. ஆமாடி, நீ பெரிய இவா, நீ சொல்லத நான் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? அடிக்காதம்மா. ஆமா, இவள அடிக்கப்படாது. இவ பண்ணின வேலைக்கு இவள ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணும். சொல்லுடி, எவட்டி அவ மைனி? எனக்கு தெரியாத உனக்கு மைனின்னு சொல்லுடி. வீட்ல இருந்து ஓடி போனேல, அப்ப வீட்ல இருந்து நகை பணம்னு எவ்வளவு எடுத்துட்டு போய் உன் மைனிகாரிட்ட கொடுத்தடி சொல்லு.
நானும் இதைத்தாங்க அவகிட்ட கேட்டேன். அப்படியே மைனி மைனின்னு உருகிட்டு தான் கிடந்தா. எங்க இருந்து வந்தா இந்த புது மைனிகாரி?
மாமா, அவங்கள ஏசாதீங்க.
அவங்க ரொம்ப நல்லவங்க.
ஓஹோ, அவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க. அப்ப நாங்கெல்லாம் என்ன ரொம்ப கெட்டவங்களா?
இவகிட்ட என்ன பேசி வேண்டி எனக்கு சொல்லிட்டே மரியாதையா? எவ்வளவு பணம் எவ்வளவு நகையடி எடுத்துட்டு போன? ஏம்மா, நான் எதையுமே எடுத்துட்டு போலமா. ஒரு ரூபாய் காசு கூட நான் எடுத்துட்டு போலமா. அந்த பயல எங்கடி மைனிகாரின்னு சொன்னியே, அவ வீட்டுல தான் ஒளிச்சு வச்சிருக்கியோ?
ஏக்கா, அந்த பையனும் அங்கதான்க்கா இருந்திருக்கான். நான் இவளை தூக்கிட்டு வந்த உடனே இவளை காப்பாத்துறதுக்கான ஓடியே வந்தான். அவன் கண்ணத்துல 4 அறைய பலார்னு விட்டேன். 2 காலையும் மிதிச்சு தள்ளி போட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன்க்கா.
அவனை எல்லாம் உயிரோட விட்டுட்டு வந்த ஒரு பெரிய கள்ளத்துக்கு அவன் தலையில போட்டு வர வேண்டியதானே? என்னடி கண்ணீரை வெடிச்சுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு நிக்க? உன்னால எங்க மான மரியாதை எல்லாம் போக பாத்துச்சு. ஆனா என் தம்பி தான் உன்னங்க தூக்கிட்டு வந்து எங்க மான மரியாதையே காப்பாத்திட்டான். உன் மவளை ஒரு வாரமா வீட்டுல இல்லையே காணலையே காணலையேன்னு கேட்கப்பட்ட ஊர்க்காரங்களுக்கெல்லாம் நான் எப்படி பதில சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன்னு தெரியுமாட்டி? அவ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூட டூருக்கு போயிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன். இவ என்னடான்னா அந்த பையன் கூட ஓடிலாம் போயிருக்கா. சொல்லுடி, எங்க இருந்து வந்தது உனக்கு இந்த தைரியம் எல்லாம்?
இங்க பாரு, இப்படியே அழுது நடிச்சுக்கிட்டு இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத.
இந்த தைரியத்துக்கெல்லாம் காரணம் உங்க அப்பங்காரன் தானே. அம்மா, அப்பாவை பத்தி எல்லாம் அப்படி சொல்லாதம்மா. ஆமா, ஒண்ணு ஏதாவது ஒண்ணு சொன்னா உங்க அப்பா உனக்காக சப்போர்ட்டுக்கு வர்றது, அவரை ஏதாவது சொன்னா நீ அவருக்காக சப்போர்ட் பண்ணிட்டு பேசுறது. இப்படி ஆள் ஆளுக்கு ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு கடைசியில என் தலையில சாணியை அரைச்சு ஊத்தலாம்னு பாத்தியாட்டி. எம்மா, அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. பின்ன எப்படி நீ சொல்ல? உங்க ரெண்டு பேரையும் பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கு. சொல்லுடி, நீ எங்க இருந்தேன்னு உங்க அப்பாக்கு தெரியும் தானே? இல்லம்மா, அப்பாவுக்கு தெரியாது. போய் சொல்லாதடி, போய் சொன்னா வாயை உடைச்சிருவேன். இல்லம்மா, அப்பாவுக்கு எதுவும் தெரியாதும்மா. வாயை திறந்தா பொய். அந்த மனுஷனுக்கு தெரியாமலாட்டி நீ வீட்டை விட்டு ஓடி போயிருப்ப. செவிட்ட பேத்துறோம் டி, எனக்கு அவ்வளவு ஆத்திரமா வருது. அப்பா உன் மவளும் சேர்ந்து என் மானத்தையே வாங்க பாத்தியால. இல்ல முக்காண்டி, நீ இப்ப இவளை கூட்டிட்டு வந்தத தெருல இருந்து யாரும் பாக்கல இல்ல?
இல்லக்கா, யாரும் பாக்கல. அதான் நட்ட நடு ராத்திரி 12 மணி ஆகுதுல்ல, எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருப்பாவக்கா. தெருவுல யாருமே இல்ல.
நல்ல வேலைல தம்பி, இந்த நேரமா பார்த்து கூட்டிட்டு வந்த, யாரு எவரும் பார்க்கல. இல்லன்னு வச்சுக்க என் மானத்தை வாங்கி இருப்பாவோ. எவ்வளவு தைரியம் டி உனக்கு, வீட்டை விட்டு ஓடி இருக்க.
நீலி கண்ணீரை வடிக்கா, நீலி கண்ணீரை அடிச்சு பல்லகளை பியாத்துறோம் பாத்துக்க. அனிதா மக்களே,
அப்பா
அழாத மக்கா. அம்மா எப்படி இங்க வந்த?
என்னது, எப்படி இங்க வந்தியாவா? அப்பனும் மவளும் நல்ல நாடகம் நடிச்சு எங்களை ஏமாத்தலாம்னு பாத்தியாடோ? ஒரு காலமும் என்னையும் என் தம்பியையும் நீங்க யாரும் ஏமாத்தவே முடியாது.
பாத்தியாக்கா, நீ அனிதா கிட்ட கேட்டதுக்கு அப்பாவை பத்தி அப்படி சொல்லாதம்மான்னு சொன்னா இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாத்தேல. அனிதாவை வீட்டுல இருந்து அனுப்பி வச்சதே அத்தான் தான்.
மூக்காண்டி, இது எங்க குடும்ப விஷயம், இதுல தலையிடறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்ல.
என்னது, இந்த குடும்ப விஷயத்துல தலையிடறதுக்கு என் தம்பிக்கு உரிமை இல்லையா?
ஆமா, என் மகா விஷயத்துல தலையிடறதுக்கு இவனுக்கு எந்த உரிமையும் இல்ல. அத்தான் இவள கல்யாணம் பண்ணிக்க போறதே நான் தான், எனக்கே உரிமை இல்லைன்னு சொல்லுதீரா?
எப்பா, மாமாவை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
நீ அமைதியா இரு மக்களே, அவன் சொன்னானா கல்யாணம் நடந்துருமா?
ஆமா, என் தம்பி சொன்னா கல்யாணம் நடந்தே தீரும்.
யாமிட்டி பைத்தியக்காரி மாதிரி உளறிட்டு இருக்க?
ஆமா பைத்தியக்காரி, நீங்க எல்லாம் ரொம்ப காரியக்கார ஆளு, நான் தான் பைத்தியக்காரி. இங்க பாரு, என் தம்பிக்கும் அனிதாவுக்கும் நாளைக்கு காலையில கல்யாணம். அதை யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது.
அறிவு இருக்காட்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காட்டி? பெத்த பிள்ளைக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைக்கிய நீ எல்லாம் ஒரு தாயாட்டி.
பெத்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தப்புனா, பெத்த பிள்ளைய வீட்ல இருந்து ஓட விட்டுருக்கீரே, அப்ப அது மட்டும் தப்பு இல்லையா?
என்னடி என் மாவா ஓடி போயிட்டா ஓடி போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்க? என்னவோ நியாயம் பேசுன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அருண் வேற யாரும் இல்ல என் அக்கா அம்மா வந்தானே.
ஆமா, பெரியம்மா மகளோட மகன், அக்கா மகன்.
ஏக்கா, இவர்கிட்ட எல்லாம் நின்னு விளக்கத்தை சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு என்னக்கா?
அதானே.
இங்க பாருட்டி, என் மவளுக்கு விருப்பத்துக்கு எதிராக ஏதாவது கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச
அப்ப உங்க மகன் ஓடி போனது மட்டும் தப்பு இல்லையா? வீட்ல இருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஓடி போன பிள்ளைய என் தம்பி எப்படியோ தேடி கண்டுபிடிச்சு காதும் காதும் வச்ச மாதிரி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். உமர் அக்கா தங்கச்சி எல்லாம் இந்த மாதிரி ஓடி போனா உமருக்கு சந்தோஷமா இருக்குமா?
வாய மூடிட்டி. யாருக்கு யாருட்டி கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? என் மவ ஒன்னும் ஓடி போகல. நீங்க ரெண்டு பேரும் பண்ணின தில்லு முள்ளுக்கு பயந்துதான் என் மவ வீட்டை விட்டு போனா. உன் தம்பி நல்ல மனுஷனா இருந்தா நான் ஏன்டி பிரச்சனை பண்ண போறேன்?
ஏன் என் தம்பிக்கு என்ன குறைச்சல்? அழகு இல்லையா, பணம் இல்லையா?
என்னட்டி அழகு இல்லையா பணம் இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்க? உன் தம்பி ஏற்கனவே கல்யாணம் முடிச்சவன் தானே. கட்டுன பொண்டாட்டிய நல்லபடியா வச்சு வாழதுக்கு இல்ல, அவளை வீட்டை விட்டு அடிச்சு துரத்தி விட்டுட்டு இப்ப என் மவளை கல்யாணம் பண்ணலாம்னு வந்து நிக்கானா?
என் தம்பி பொண்டாட்டி சரியில்லை, அதனாலதான் அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துனா.
ஆமா, தம்பி பொண்டாட்டி சரியில்லை, தம்பி ரொம்ப சரியானவன். இங்க பாரு, உங்க குடும்ப விஷயம் உங்களோட. ஆனா என் மவளை மட்டும் உன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்ச அப்புறம் ரெண்டு பேரும் ஜெயில போய் கம்பியதாண்டி என்னணும்.
என் கூறுகட்ட மனுஷன் என்னத்தை இப்படி பேசிட்டு கிடக்கிறீரு? என் தம்பிக்கு சொத்து பத்துன்னு எவ்வளவு இருக்கு. நம்ம மவளை கெட்டி வச்சா எல்லா சொத்தும் நம்ம மவளுக்கு தானே வரும்.
சொத்து வேணுமாம் சொத்து. கடைசி போகும்போது என்னட்டி சொத்தை அடி தூக்கிட்டு போற?
உமர்கிட்ட பேசினா ஒண்ணும் வலிக்கு வராது. டேய் தம்பி, இவ ரெண்டு பேர்கிட்ட நமக்கு என்னத்துல பேச்சு? இவ ரெண்டு பேரையும் பிடிச்சி ரூம்ல கெட்டி போடல. அக்கா நான் சொல்லுவேன்ல, விடிஞ்சா உனக்கும் என் மவளுக்கும் கல்யாணம். இதை யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. இழுத்துட்டு போல ரெண்டு பேரையும். யாருகிட்ட? அப்பாடா, விடிஞ்சு போச்சா? ஆஹா, இங்கன கிடந்த பேக்க எங்க? என் மாமியாரி தான் எடுத்துட்டு போயிருப்பா. ஏன்னா நம்மளை விட உஷாரான ஆள் இல்ல. சரி, எது எப்படியோ பேக்கு நல்ல புது பேக்கா வேற வந்துச்சு. நம்ம வீட்டுக்கு எப்படி போய் சேர்ந்துட்டல, அது வரைக்கும் சந்தோஷம். என்ன இவளும் முழிச்சிட்டா போலுக்க. நான் எங்க இருக்கேன்? நேத்துக்கு எங்க இருந்தியோ அதே இடத்துலதான் இன்னமும் இருக்க. கீதாக்கா நடு ரோட்ல படுத்து கிடக்க மேனகா, சீக்கிரமா எந்திரி, இல்லன்னு வச்சுக்க ஆட்டோ வண்டின்னு உன் மேல ஏத்திட்டு போயிருவானுவோ. என்னக்கா சொல்லுதியே, நான் நடு ரோட்ல படுத்து கிடக்கனா? ஆமா, சுத்தி முத்தி பாரு, பின்ன என்ன அரண்மனையிலயா படுத்து கிடக்க? அட ஆமா, கீதாக்கா சொன்ன மாதிரி நான் நடு ரோட்ல தான் படுத்து கிடக்கேன். அக்கா என்னக்கா ஆச்சு? நான் எதுக்குக்கா இப்படி நடு ரோட்ல படுத்து கிடக்கேன்? சரிதான் மேனகா, எங்க மாமியார்ட்ட வாங்கின அடியில மூளை கிளை கலங்கி போச்சோ? ஓஹோ ஆமா, நேத்துக்கு ராத்திரி உங்க மாமியார் என்ன அடிச்சு போட்டா பத்தியலாக்கா? ஆமா ஆமா, சீக்கிரமா எந்திரி, இந்த நேரம் வண்டி லாரி எல்லாம் வரக்கூடிய நேரமாக்கும். அட எந்திரின்னு சொல்லுதம்ல, அப்புறம் உன் இஷ்டம்மா, நீ பாட்டுக்கு படுக்கன்னா படுத்து கிடந்துக்க, நான் என் வீட்டை பார்த்து போறேன். ஆனாலும் என் மாமியாருக்கு என்ன ஆகான கோவம் வருதம்மா, எப்படி எங்க ரெண்டு பேரும் அடிச்சு போட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிட்டாவோ. ஏக்கா ஏக்கா நில்லுங்கக்கா. ஏ என்ன எந்திரின்னு சொன்னோம்ல. ஏக்கா நான் எந்திரிக்கவே இருக்கட்டுக்கா. நேத்துக்கு ராத்திரி தானே உங்க மாமியார் நல்லா உங்களை அடிச்சு போட்டுட்டு போனாவோ. கண்ணோ முகம் எல்லாம் காயமா இருந்துலக்கா. இப்ப நீங்க அளவோல ஸ்டடியா எந்திரிச்சு நின்னு வீட்டுக்கு போறேன்னு சொல்லுதியே. ஆமா, அதுக்கு என்ன, இப்ப நான் எங்க மாமியார் வீட்டுக்கு தான் போறேன். ஏக்கா நல்லா அடிச்சு சண்டை போட்டா வரலக்கா உங்க கூட, அப்புறமா திரும்பியும் மாமியார் வீட்டுக்கு போறேனே நிக்கியே. இங்க பாரு, அது என் இஷ்டம். உன்ன மாதிரி மாமியார் வீட்டுல இருந்து ஓடி வந்து இங்க வந்து கிடந்து எல்லார்கிட்டயும் அடி வாங்கணும்னு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல. நல்லதோ கெட்டதோ என்ன பிரச்சனையானாலும் நானும் எங்க மாமியாருமே பேசி சமாளிச்சுக்கிடுவோம், இல்லைன்னா அடிச்சு கிடிச்சு கூட சமாளிச்சுக்கிடுவோம். பரவாயில்லக்கா, நல்லா பேசுதியா போங்க. நான் மட்டும் எங்க மாமியார்ட்ட ஏதாவது சண்டை போட்டா உடனே அங்க கோவப்பட்டுட்டு இங்க வந்துருமேனகா, அவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்காத அப்படி இப்படின்னு சொல்லுவியே. ஆனா நீங்க மட்டும் என்ன பிரச்சனையானாலும் நானும் எங்க மாமியாரும் பேசியோ இல்லைன்னா அடிச்சு கிடிச்சா தீர்த்து விடுவோம்னு சொல்லுவியே. ஆமா, அது ஏன் இஷ்டம்னு சொன்னோம்ல. சரியான ஆளுதாங்க நீங்க. இங்க பாரு, நான் உன்கிட்ட சரியான ஆளா தப்பான ஆள்லாம் உன்கிட்ட கேட்க வரல. மரியாதையா பேசாம எந்திரிச்சு வீட்டை பார்த்து போயிரு, இல்லன்னு வச்சுக்க லாரில அடிபட்டு சாவாத. அக்கா, தயவு செஞ்சு என்ன கைய பிடிச்சு தூக்கி விடுங்கக்கா. ஆபத்துக்கு பாவம் இல்ல. சரி, எனக்கும் உதவி பண்ற குணமெல்லாம் உண்டு, நான் உன்னை எழுப்பி விடுவேன். ஆமாக்கா, உங்களுக்கு உதவி பண்ற குணம் நிறைய உண்டு. நல்ல வேளை நேத்துக்கு நானும் எங்க மாமியாரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இவ ஊடால வந்து உளுந்தா. இல்லன்னு வச்சுக்கிய இவ வாங்கின அடி பூரா எனக்கு தான் உளுந்திருக்கும்.
நம்மளோட புத்திசாலித்தனம் நமக்கு அப்பப்ப உதவி பண்ணுது. சரியான ஆளுதான் இந்த நாலு முடி. இவ மாமியார் மருமகளும் சண்டை போட்டு கிடக்காவல தெருவுல. சரி நம்ம போய் இந்த அக்காவை காப்பாத்துவோம்னு வந்தா இவளுக்கு விட வேண்டிய அடியெல்லாம் எனக்கெல்லாம் உளுந்து. நேத்திக்கு ராத்திரி மாமியார் மருமகளும் ரோட்ல கிடந்து சண்டை போட்டாவோ, இப்ப மாமியார் வீட்டுக்கு போறாவலாமே. அப்ப நம்ம தான் இவ பேச்ச கேட்டு மாமியார் வீட்டுல இருந்து சண்டை போட்டு இங்க ஓடி வந்துட்டோமோ? இந்த நாலு முடிக்காக அவ மாமியார் கிட்ட நானே அடி வாங்கியிருக்கேன். ஒரு கப்பு காப்பி குடிக்கான்னு கூட கேட்காம அவ பாட்டுக்கு போறாவ பாரா. சரியான சுயநலம் முடிச்ச நாலு முடி. பரிமளா, காலையில சாப்பிட வேண்டிய மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டியா? ஆமா பொண்ணு தாயி, நீ இட்லி கொண்டு வந்தேல அதையும் சாப்பிட்டுட்டு அந்தால மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டேன் பாத்துக்க. அது சரி, அம்மா உன் மவ போன் பண்ணாளா? எங்க பொண்ணு தாயி ஒரு போனு கூட பண்ணல பாத்துக்க. சரி நம்ம தான் ஒரு போனை பண்ணி கேப்போம், மாமியா வீட்டுல தான் இருக்காளா என்ன ஏதுன்னு விசாரிப்போம்னு பண்ணலாம்னு பார்த்தா அவ போன சுவிட்ச் ஆஃப்ல கிடக்கு பாத்துக்க. என்ன சொல்லுத பரிமளா, உன் மவ போனு சுவிட்ச் ஆஃப்ல கிடக்கா? ஆமா பொண்ணு தாயி, நானும் 2-3 நேரம் போன் பண்ணி பார்த்துட்டேன், சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது பாத்துக்க. பாத்தியா, அன்னைக்கு வந்தவ என்னமோ சொன்னாளே, எம்மா உன்ன உன் மருமவ பார்க்க மாட்டா, நான் தான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு சொன்னாளே. நேத்தைக்கு காலையில ஒரு கப்பு காப்பிய போட்டு தந்தா, அதுக்கப்புறம் மத்தியானம் சோறு பொங்குன்னு தானே சொன்னேன். ஆமா, மத்தியானம் சோத்த பொங்கி குழம்பு வச்சு தாட்டின்னு தான் சொன்னேன். அதுல இருந்து ஆள அட்ரஸே காணலையே அவள. உன் மருமக மேல குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்தா, அவள ஒரு வேலை செய்யின்னு சொன்ன உடனே மாமியா வீட்டுக்கு எஸ்கேப் ஆயிட்டா பாத்தியா. ஒரு போன பண்ணி சொன்னாதான் அவளுக்கு என்னவா? என்ன செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து. மருமகளையும் விட்டு கொடுக்க முடியல, மவளையும் விட்டு கொடுக்க முடியல. என்னமோ போ, அவரவர் வாழ்க்கைய அவரவர் வாழ வேண்டியதான். பரிமளாக்கா, என்ன வனஜா திடீர்னு வீட்டு பக்கம் வந்திருக்கா? வா வனஜா. ஏக்கா உடம்பு பரவாயில்லையா? நல்லா இருக்கியலா? ஆமா வனஜா, உடம்பு பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்கேன். உட்காரா. பாருக்கா, நான் ஒண்ணும் உட்கார வரல. அம்மா உன் மவளை எங்க? நானும் நேத்துல இருந்து அவளை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் பாத்துக்க. அவ மாமியார் வீட்டுக்கு போயிட்டான்னு நினைக்க வனஜா. இங்க பாருக்கா, உன் நினைப்பு தான் உன் பொழப்பையே கெடுக்கு. உன் மவ ஒண்ணும் அவ மாமியார் வீட்டுக்கு போகல. ஏ வனஜா, என்ன வந்ததுல இருந்து ஒரு தினுசா கோவமா பேசிட்டு இருக்க? ஆமா பின்ன கோவமா பேசாம என்ன செய்ய? ஏ வனஜா என்னாச்சு? எதுக்கு இப்படி கோவப்பட்டு கிடக்க? எப்படிக்கா கோவப்படாம இருக்க? ஆமா, என் மவ மாமியார் வீட்டுக்கு போகலன்னு சொன்னியே, உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியுமாவா? இங்க பாருக்கா, உன் மவள 4 வார்த்தை சொல்லி எடுத்து நல்லபடியா இருக்க சொல்லு பாத்துக்க. உன் மவ உன் வீட்டுல வந்து கிடந்துகிட்டு உனக்கும் உன் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விட்டு கிடந்தா. அதே மாதிரி இப்ப என் மருமக கிட்ட உன் மவ இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுக்க பாத்துக்க. என்ன வனஜா, திடீர்னு இப்படி பேசுற? என் மவ என்ன பண்ணுனா? என்ன பண்ணினாளாவா? இதுதான் நடந்துச்சு. ஏ வனஜா, உன் மருமவ எல்லாரையும் ஏமாத்தி பணத்தை புடுங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தா அத உன் மருமக கிட்ட போய் கேட்க வேண்டியதுதானே? எதுக்கு மேனகா மேல குத்தம் சொல்லிட்டு இருக்க? அதுக்கு மூல காரணமா இருந்ததே பரிமளத்துக்கு மவாதான். மேனகா தான் என் மருமக கிட்ட இப்படி பண்ணு, இப்படி திட்டம் போடு, அப்படி திட்டம் போடு, இப்படி போன்ல பேசுன்னு எல்லாத்தையும் சொல்லி எடுத்து கொடுத்திருக்கா. நான் பாட்டுக்கு உள்ளதை தின்னுகிட்டு என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் பேசி எடுத்து என் மருமவ எனக்கு பண ஆசையை காட்டி இப்ப என் புத்தியவே மாத்தி இருந்தா. இது எல்லாத்துக்கும் காரணம் உன் மவதான் பரிமளக்கா. வீட்டு பக்கம் வந்தான்னு அவள்கிட்ட சொல்லி எடுத்து வை. இனி அவ என் வீட்டு பக்கமே வரக்கூடாது. என் மருமக கிட்ட ஏதாவது பேச்சு கீச்சு கொடுத்தான்னு வச்சுக்க, அப்புறம் நடக்கவே வேற. நீ நல்லதாங்கா உன்கிட்ட வந்து இப்படி சொல்லிக்கிட்டு நிக்கே. வேற எவளா இருந்தான்னா அவளையும் தெருவுல இழுத்து போட்டு அடி அடி அடிச்சு சாத்தி எடுத்திருப்பேன். உன் மவளுக்கு புத்தியே சரி கிடையாதுக்கா. உன்னையும் உன் மருமவளையும் பிரிச்சு வச்சதே அவதான். உன் மருமவ chinna ponnu நல்ல பிள்ளை, அவளை நீ வீட்டுல கூட்டி வச்சாதான் 3 வேளைக்கு நீ நிம்மதியா திங்க முடியும். உன் மவ பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, அவ்வளவுதான். சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்க்கா. உன் மவ வந்தா அவகிட்ட சொல்லி எடுத்து வை, என் வீட்டு பக்கமே வந்துடாதேன்னு. வனஜா சரியான ஆளுதான். அவ மருமவ நாலு முடியன லேசுபட்ட ஆளா? நாலு வீட்டுல வாசிச்சோறு வாங்கி வாங்கி திம்பா, அப்பமெல்லாம் பேசாம கிடந்தா. இப்ப பண ஆசை புடிச்சு போய் திரிஞ்சால அவ இந்த பேச்சு பேசிட்டு போறா. அவ என்னத்த பேசிட்டு போனாலும் என் மவ மேலயும் தப்பு இருக்கல பொண்ணு தாயி. 2 நாளா நானும் அவளை போட்டு தேடிக்கிட்டு கிடந்தேன். ஆளை காணலையே ஆளை காணலையேன்னு. மாமியா வீட்டுக்கு போயிருப்பான்னு நினைச்சா இங்க கிடந்து கூத்தடிச்சிருக்கால. எம்மா பாட்டி, சூரியன் உதிச்ச உடனே ரோட்ல கிடந்து எந்திரிச்சு வந்துட்டியோ? எம்மா, என் சோக கதைய நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? எடி, உன் சோக கதைய ஊர்ல எவ்வளவு கேனச்சி இருப்பா, அவகிட்ட போய் சொல்லு. எம்மா, ஏம்மா நீயும் புரிஞ்சுக்கிடாம பேசுத? நேத்துக்கு காலையில இருந்தே உன்னை காணல, எங்கிட்டு போய் தொலைஞ்ச? என்னமோ சொன்னியா? எம்மா, உன்னை உன் மருமக பாத்துக்கிட மாட்டா, அதனாலதான் உனக்கு இன்னைக்கு இந்த நிலைமையில நீ இருக்க. நான் தான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு வாய்க்கிலேயே பேசுனியே. நேத்துக்கு காலையில ஒரு கடுங்காப்பிய சீனியா உப்பான்னு தெரியாத அளவுக்கு போட்டு கொண்டு வந்து கொடுத்த. அதுக்கப்புறம் வயிறு பசிக்கிட்டு சோத்த பொங்கு குழம்பு வயிறு வேண்டி ஒரு வார்த்தை சொன்னேன். அப்ப காணாம போனவ இப்பதான் வந்து நிக்க. வாய்ச்சா விடாலு வாய்ச்சா விடாலு. என்ன மேனகா, சோக கதை எழுத மாதிரி சோகமா நின்னுட்டு இருக்க? உங்க அம்மா கேட்கல கேள்வி, அதுக்கு பதில சொல்லு. பொண்ணு தாய் பாட்டிய, ஊர் பூரா என் மேல ஒரே கண்திஷ்டி, அதான் எனக்கு இன்னைக்கு இந்த சோகமான நிலைமை. கண்திஷ்டியா கண்திஷ்டி, கண்ணு ரெண்டு நோண்டி எடுத்து விடாம பாத்துக்க. ஏம்மா நீ என்ன ஏசிட்டே இருக்க? சோத்த பங்குன்னு சொன்ன உடனே வேலை செய்ய சொல்லுறாள் அம்மான்னு சொல்லிக்கிட்டு நீ மாமியா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா வனஜா வீட்டுல போய் அவ மருமகளுக்கு என்னத்தெல்லாமோ இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்தியாமே. எம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லாம என்ன மரகதக்காதான் அவங்க வீட்டுல கடத்தி கயிறு வச்சு சேர்ல கெட்டி வச்சிருந்தாவம்மா. பொய் பொய், வாயில வர்றது அவ்வளவு பொய். எம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, நான் பொய்யெல்லாம் ஒண்ணும் சொல்லல. அப்படிதான் இன்னும் 4 அடியை சேர்த்து போட அவளுக்கு. திமிரு பிடிச்சவள, உன்னை யார்கிட்டயும் விட்டு கொடுத்துடப்படாதுன்னு உனக்கு சாதகமா பேசுனா நீ ஊர் பூரா வம்பு இழுத்துக்கிட்டு தெரியுதேட்டி. இங்க பாருடி, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ. இப்படி சொன்னா நான் எங்கம்மா போவேன்? ஏன் உன் மாமியா வீட்டுக்கு போ, இல்ல எங்கேயாவது போய் தொலை. உனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இப்ப 3 வேளைக்கு திங்கிறதுக்கு நான் தான் சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். என் மருமக ஒழுங்கா நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தா, அவளையும் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டு நீ எனக்கு பச்சை தண்ணி கூட வச்சு தர மாட்டேங்க. ஊர் பூரா வம்பு இழுத்துக்கிட்டு திரிஞ்சிட்டு கிடக்க. வனஜா என் முன்னாடி நின்னு பேசுறதுக்கே பயப்படுவா. இன்னைக்கு வீடேறி வந்து நின்னு என்ன மிரட்டிட்டு போன மாதிரி மிரட்டிட்டு போறாடி. எல்லாத்துக்கும் காரணம் நீ ராமடி. மரியாதையா உன் சோழியை பார்த்துட்டு உன் மாமியா வீட்டுக்கு கிளம்ப பாத்துக்க. ஏம்மா, என்ன பத்தி எல்லாரும் குறை சொல்லுதா ஒண்ணா, நீயும் இப்ப என்ன பத்தி குத்தம் சொல்லி என்ன அடிச்சு போட்ட. பாருடி, பழைய வாரியில எடுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியே போயிருப்பதுங்க. பழைய வாரியில வச்சு அடிச்சா நம்மளால அடி தாங்க முடியாதும்மா. போவோம், எங்கேயாவது போய் சேருவோம். மாமியா வீட்டுக்கு போ, இல்ல எங்கேயாவது போய் தொலை. இந்த வீட்டு பக்கம் மட்டும் வந்துடாத. தீமுறு பிடிச்சவா, இவளால என் மருமோனும்ல வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. ஏ பரிமளா, நீ அதுக்கு ஒண்ணும் கவலைப்படாத. உன் மருமோளை பத்தி உனக்கு தெரியும், உன்னை பத்தி உன் மருமோளுக்கு நல்லா தெரியும். இவ வீட்டை விட்டு வெளியே போயிட்டால உன் மருமவ வீட்டுக்குள்ள தானா வந்துருவா. எவ்வளவு தூரம் வாரியிலால அடிச்சாலும் இவளுக்கு புத்தி வர மாட்டேங்க பொண்ணு தாயி. என்ன செய்ய, எல்லா திமிரு கொழுப்பு, அடங்க மாட்டாள்ல. சரி, நீ இப்படி கோவப்பட்டுட்டே இருக்காத, அப்புறம் பிரஷர் மண்டைக்கு ஏறிற போது. நீ பாட்டு படுத்து தூங்கு, நான் மத்தியானம் சோறு பொங்கி குழம்பு வச்சு எடுத்துட்டு வரேன். என்ன? சரி பொண்ணு தாயி, உன்னை போட்டு நான் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன். எம்மாடி தாயே, என்கிட்ட புலம்பாத, உன்னால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. உனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தானே உனக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். போ, போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, எதையும் மனசுல போட்டு குழப்பிட்டு கிடக்காத. சரி பொண்ணு தாயி. வந்து சேர்ந்திருக்கா பாரா மேனா மினிக்கு மேனகா. எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் என் மருமவதான் என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டா.
என்ன தம்பி சொல்லுதீங்க? அனிதாவோட தாய் மாமாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாக்கா, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு அவர் பொண்டாட்டிய வேற சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாருக்கா.
அதான பார்த்தேன், ஆளே அறக்கிழவனா இருக்காரேன்னு நினைச்சேன். எவ்வளவு திமிரு இருந்த அறக்கிழவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் வேற கேக்கா, ரெண்டாவது கல்யாணம்.